Welcome to Ezhil Talks. Chola நாட்டில் திருச்சியிலிருந்து சிதம்பரம் வரைக்கும் பல கோவில்கள் சோழ மன்னர்களால் கட்டப்பட்டது. இதில் நிறைய கோவில்கள் ஆயிரம் வருஷங்கள் கடந்தும் ரொம்ப சிறப்பாக பராமரிக்கப்பட்டும் மக்கள் பயன்பாட்டிலையும் இருந்து வருது. கிபி ஏழாம் நூற்றாண்டில் சோழீஸ்வரங்கிற ஊரில் கட்டப்பட்ட sivan கோவில் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆதி யோகியான sivan ஐ வெவ்வேறு கோவில்களில் வெவ்வேறு வடிவங்களில் பார்க்க முடியும். ஆனால் ஒரே கோவிலில் சிவபெருமானின் மூன்று வெவ்வேறு வடிவங்களை பார்க்கலாம். இந்த சோழீஸ்வரம் எங்கே இருக்குது, அங்கே என்ன ஸ்பெஷல்? வழக்கமான கோவில் விளாக் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் நிறைய தகவல்களோடு இருக்கும் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்களேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு காலத்தில் இந்த ஊருக்கு பிரம்மபுரம், வேணுபுரம், தோணிபுரம், புகழி, ஸ்ரீகாளின்னு கிட்டத்தட்ட பனிரெண்டு பெயர்கள் இருந்திருக்கு. thevaram பாடல் பெற்ற சிவஸ்தலங்களை நிறைய பார்த்துருக்கோம். அதில் thirugnanasambandar பிறந்த ஊர் இதுதான். sivan லிங்க வடிவமாக மட்டும் இல்லாமல் உருவ வழிபாடும் இங்கே இருக்கு. sivan பிரளய காலத்தில் தோணியப்பராக மாறி மக்களை காப்பாற்றிய இடம் இதுதான். அப்படி மிகவும் சிறப்பு வாய்ந்த sirkazhi சட்டநாதர் கோவில் தாங்க இப்போ பார்க்க போகிறோம். மயிலாடுதுறையிலிருந்து சிதம்பரம் போகிற வழியில் ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது தான் sirkazhi என்ற ஊர். காளி இங்கே இருக்கிற சிவபெருமானை வணங்கியதால் ஸ்ரீகாளி என்றும் அதுவே பின்னர் சீர்காழின்னும் பெயர் வந்ததா சொல்கிறாங்க. பிரம்மன் வழிபட்டதால பிரம்மபுரம் என்றும், இறைவன் மூங்கில் வடிவத்தில் இந்திரனுக்கு அருள் புரிந்ததால் வேணுபுரம் என்றும், தேவர்களுக்கு புகலிடமா இருந்ததால் புகழி என்றும் அழைக்கப்படுது. ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோவிலில் sivan லிங்க வடிவமாக பிரம்மபுரீஸ்வரராகவும் முதல் தளத்தில் தோணியப்பர் சன்னதியும் இரண்டாம் தளத்தில் சட்டநாதர் சன்னதியும் இருக்குங்க. ஆக நீங்கள் இங்கே சிவபெருமானை மூன்று விதமாக தரிசிக்க முடியும். ஏழாம் நூற்றாண்டில் திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் கிடைச்ச செய்தி இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி எப்பொழுது யாரால் இந்த கோவில் கட்டப்பட்டதுங்கிறதுக்கான ஆதாரங்கள் நமக்கு கிடைக்கல.
முதலாம் kulothungan, விக்ரம சோழன், இரண்டு மற்றும் மூன்றாம் kulothungan காலத்துல இந்த கோவிலை விரிவுபடுத்தி இருக்காங்க. இரண்டு ராஜகோபுரங்களோட மூன்று பெரிய பிரகாரங்களோட ரொம்ப அழகா இருக்கு இந்த கோவில். அம்பாள் திரிபுர சுந்தரிக்கு தனி சன்னதியும் சம்பந்தருக்கு தனி சன்னதியும் இருக்கு. பிரளய காலத்துல சிவபெருமான் பார்வதியோட தோணியில வந்து இத்தலத்தில் தேவர்களையும் மக்களையும் காப்பாற்றியதா புராண வரலாறு இருக்கு. பிரளயம் வருமா, நம்மை மீட்க கடவுள் வருவாரான்னு கேட்பீங்க. இதே மாதிரியான ஒரு சம்பவம் கிறிஸ்டியானிட்டிலையும் இருக்கு பாருங்க. நோவாஸ் ஆர்க், அதாவது நோவாவின் பேழை என்கிற கப்பல் மூலம் நோவாவையும் அவர் குடும்பம், செடி கொடிகள் மற்றும் விலங்குகளையும் பிரளயத்திலிருந்து தேவன் மீட்டதா பழைய ஏற்பாட்டில் சொல்லப்படுது. சைவ சமயம் தழைத்தோங்க பாடுபட்டவர்களில் thevaram பாடிய மூவரின் பங்களிப்பு ரொம்பவும் அதிகம். thirugnanasambandar, திருநாவுக்கரசர், சுந்தரர் இந்த மூவரில் ரொம்ப சின்ன வயசுலேயே தெய்வ அருள் பெற்று பாடல்களை இயற்றியவர் thirugnanasambandar. இவர் கிபி அறுநூத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு sirkazhi யில பிறந்தார். ஞானசம்பந்தர் மூன்று வயது குழந்தையா இருக்கும் பொழுதே அவரோட அப்பா இந்த கோவில் குளக்கரையில இவரை உட்கார வச்சுட்டு குளிக்க சென்றார். ரொம்ப நேரமா அப்பா வராதால குழந்தை அழ ஆரம்பிச்சிடுது. அப்போது பார்வதி தேவி எழுந்தருளி ஞான பாலை ஞான சம்பந்தருக்கு கொடுத்தார். ஞானம் பெற்ற திருஞான சம்பந்தர் பாட ஆரம்பிச்ச முதல் தேவார பாடல் தான் தோடுடைய செவியன். நீங்க கேட்கலாம், சின்ன வயசுலயே இவ்வளவு எப்படி பாட முடியும்னு. பத்து வயசுக்குள்ளேயே சில குழந்தைகளுக்கு பெரிய அறிஞர்களுக்கான அறிவும் திறமையும் இருக்கிறத சைல்டு ப்ரோடிஜின்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட சைல்டு ப்ரோடிஜி தான் திருஞான சம்பந்தர். அப்படி அவர் பாடிய தேவார பாடல்கள் பன்னிரு திருமுறைகளில் முதல் மூன்று திருமுறைகளாக தொகுக்க பெற்றுள்ளது. மேல் தளத்தில் இருக்கிற சட்டநாதர் நமக்கு ஏற்படுற உடல் உபாதைகளையும் சட்ட சிக்கல்களையும் கெட்ட சக்தியையும் அழித்து காப்பாற்றுவாருங்கிற நம்பிக்கை இருக்குங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரவு ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்கிற ஸ்பெஷல் பூஜை பன்னிரெண்டு மணி வரைக்கும் நடக்கிறது ரொம்ப விசேஷம். அப்பொழுது சட்டநாதருக்கு புனுகு அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த கோவிலில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு கல்வெட்டுகள் இருக்குங்க. முக்கியமான மூணு மட்டும் இப்போ பார்ப்போமா? ரொம்பவும் பழமையான கல்வெட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஞானசம்பந்தர் சன்னதியின் வடக்கு சுவரில் இருக்கு. இந்த கல்வெட்டுல சம்பந்தரை ஆளுடைய பிள்ளையார்னு குறிப்பிட்டு இருக்காங்க. அவருக்கு விழா எடுக்க நிலமும் உணவுப் பொருட்களும் தானமாக கொடுத்த செய்தி இதில் இருக்கு.
இரண்டாவது கல்வெட்டில் மூன்றாம் kulothungan காலத்தை சேர்ந்தது. தோணியப்பர் சன்னதியில தினமும் விளக்கேற்ற நிலம் தானமாக கொடுக்கப்பட்ட செய்தி இருக்கு. பிரம்மபுரீஸ்வரர் சன்னதியோட தெற்கு சுவரில் இருக்கு இந்த கல்வெட்டு. ராஜராஜ சோழனோட நில அளவீடுகள் பார்த்தோம்ல, அதே மாதிரி முதலாம் குலோத்துங்க சோழன் நில அளவீடு செய்த செய்தியும் இங்க கல்வெட்டா இருக்கு. மூன்றாவதும் மூன்றாம் kulothungan காலத்தை சேர்ந்ததுதான். தோணியப்பர் கோவில்ல இருக்கிற நந்தவனத்திற்கு இரண்டு பெண்கள் நிலம் தானமாக கொடுத்த செய்தி இங்கே இருக்கு. இப்போ சமீபத்தில் தான் கடந்த வருஷம் மே மாதம் இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. ரொம்பவும் சிறப்பாக நடந்தது அந்த கும்பாபிஷேகம். முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்றது. அதற்காக மேற்கு கோபுர வாசல்ல யாகசால பூஜைக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்காக பள்ளம் தோண்டினாங்க. அப்போ அரை அடி முதல் ரெண்டு அடி வரையிலான செப்பு சிலைகள் கிடைச்சது. பிள்ளையார், முருகன், சம்பந்தர், சிவகாம சுந்தரி, சோமாஸ்கந்தரின் சிலைகள்னு இருபத்தி ரெண்டு சிலைகள் கிடைச்சிருக்கு. நானூற்றி அறுபத்தி ரெண்டு செப்பேடுகள், பதினாறு பூஜை பொருட்கள், அப்புறம் பதினைந்து பீடங்களும் கிடைச்சிருக்குங்க. திருஞான சம்பந்தரின் தேவார பாடல்கள் இருக்கிறது இதுல தெரிய வருது. ஆயிரம் வருஷங்கள் பழமையான செப்பேடுகள், அதுவும் தேவார பாடல்கள் செப்பேடுகள்ல கிடைக்கிறது இதுவே முதல் முறை. ஆமா, இது எல்லாம் ஏன் மண்ணில் புதைஞ்சிருக்கு? தமிழ்நாட்டின் மீது பல முறை அந்நியர் படையெடுப்பு நடந்திருக்கு. மாலிக்காபூர் படையெடுப்பு, பிரெஞ்சு படையெடுப்பு, ஆங்கிலேயர் படையெடுப்புன்னு தொடர்ந்து நடந்திருக்கு. இப்போ கிடைச்சது எல்லாம் முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தை சேர்ந்தது என்பதால் மாலிக்காபூர் படையெடுப்பிலிருந்து பாதுகாக்க இவையெல்லாம் புதைத்து வைக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்றார் குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்கள். அஷ்ட பைரவர்களுக்கும் தனித்தனி சன்னதி இங்கே இருக்குங்க. அதனால தான் காசியில் பாதி காழின்னு சொல்றாங்க. காசியை காட்டிலும் மிகப்பெரிய பைரவ கஷேத்திரம் இது. சம்பந்தர் ஞானப்பால் உண்டதை கொண்டாடும் உற்சவமா ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம் திருமலைப்பால் உற்சவம் ரொம்பவும் சிறப்பாக நடக்குது. sivan இங்கே அடிப்பக்கத்தில் லிங்க வடிவமாகவும் இடைப்பகுதியில் குரு வடிவமாகவும் சட்டைநாதர் சங்கம வடிவமாகவும் இருக்கிறதால லிங்க குரு சங்கம வடிவம்னு சிறப்பித்து சொல்லப்படுது. thevaram பாடல் பெற்ற தலங்களில் பதினாலாவது தலமாக இந்த தலம் போற்றப்படுகிறது. கோவிலில் கிடைச்ச உலோக சிலைகள், செப்பேடுகள் பார்க்கும்போது ரொம்பவும் ஆச்சரியமாக இருக்குல்ல. இன்னும் எவ்வளவு இடத்துல நம்ம தமிழ் இன வரலாறுகள் புதஞ்சு கிடக்கோ தெரியலைங்க. தற்செயலாக தோண்டும் பொழுதே இவ்வளவு கிடச்சிருக்கு. இன்னும் நிறைய இடங்கள்ல நிறைய அகழ்வாராய்ச்சிகள் செய்யும்போது தான் இந்த மாதிரி பல வரலாற்று உண்மைகள் நமக்கு தெரிய வரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.